ஓம் ஸ்ரீ விநாயகர் துணை. ஜாதகத்தில் வந்து சனி செவ்வாய் இணைவு பெற்றிருந்தால் உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த் இருக்காதுங்க. அதாவது எலும்பு மஜ்ஜை வந்து வீக்காக இருக்கும். ரத்த ஓட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பாக இருக்காது. ரத்தத்தில் சிவப்பு அணுக்கள் வந்து குறைவாக இருக்குங்க. அதே ஒரு நடுத்தர வயசு முப்பத்தைந்து வயதுக்கு மேலே போனாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலையை செஞ்சால் உடனே ஒரு சோர்வு ஏற்பட்டுரும். உடனே அப்படியே படுத்துக்குவாங்க, ஒரு மாதிரி டயர்டாகி மறுபடியும் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க, சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்த்திங்கன்னா சனி செவ்வாய் அமைப்பில் சனி பகவான் ரொம்ப ஸ்ட்ராங் வீக்காக ஸ்ட்ராங்காக இருப்பார். அதனால தான் இந்த உடல் வந்து வீக்காக இருக்குது. இப்போ செவ்வாய் வந்து பார்த்து ஒரு ஆற்றல், சீக்கிரமாக எந்த ஒரு செயலும் செய்யக்கூடிய அமைப்பு. அது கூட சனி சேரும் பொழுது சரியாக வேலைகள் செய்ய முடியாது, உடம்பு வந்து ஒத்துழைக்காதுங்க. இப்படிப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழத்தை தினமும் சாப்பிட்டு வரலாம். அப்போது வந்து எலும்பு மஜ்ஜை ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும், ரத்த ஓட்டம் வந்து சிறப்பாக இருக்கும், ரத்தத்தில் சிவப்பு அணுக்கள் வந்து அதிகமாகும், எலும்பு மற்றும் நரம்புகள் வந்து வலுவடையுங்க. ஏன்னா சனி செவ்வாய் இணைந்தாலும் அங்கே இரும்பு சத்து இருக்காது, சரிங்களா? அப்போது அத்திப்பழத்தை ரெகுலராக, அதாவது சாப் நாற்பத்தெட்டு நாட்கள் வரைக்கும் சாப்பிட்டாலே வந்து உடல் சோர்வு போயிடும், ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இதே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சாப்பிட்டே வரும் பட்சத்தில் உடல் வந்து ரொம்ப வலிமையாயிரும், நல்லா இருப்பாங்க. செவ்வாய் தத்துவம் அங்கே வந்துடும், சரிங்களா? ரொம்ப பலமான அமைப்பில் வந்துடும், உடம்பு ரொம்ப பலமாக இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அமைப்பை பெறுவாங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.